நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற ஒரு செய்தி மிக பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. நிச்சயமாக அனைத்து ஊடகங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக அது மாறியிருந்தது. திடீரென்று அப்படியே ஒரு வைரலான செய்தியாக மாறியிருந்தது. இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற தலைப்புக்கு பதிலாக இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார் என்ற ஒரு தலைப்பை போட வேண்டியிருக்கின்றது. திடீரென்று எவ்வளவு வேகமாக அவர் கைது செய்யப்பட்டிருந்தாரோ அதே வேகத்தில் அவர் இப்பொழுது பிணையில் விடுவிக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டு அங்கே நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. பிணையில் செல்வதற்காக அவருக்கு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எவ்வளவு வேகமாக கைது செய்யப்பட்டாரோ அதே வேகத்தோட அவர் பிணையிலும் இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. விசாரணைக்காக வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஊடகவியலாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த வாக்குவாதத்தை நம்ம வீடியோ காட்சியில் நிறைய பேர் பார்த்திருப்போம். அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னாங்க, அவர் காரை விட்டு இறங்கி கீழே வாராரு. வாரத்தோட ஒரு வார்த்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வாராரு. அந்த என்ன வார்த்தைன்னு சொன்னாங்க, எங்கே உங்களோட ஃபோன் பறிச்சிட்டாங்களோன்னு சொல்லி ஏதோ கேட்குறாரு ஒரு ஊடகவியலாளர்கிட்ட. அவர் அதுக்கு சொல்கிறாரு, எங்களோட ஃபோனை யார் பறிப்பா, ஆமாம் நீங்கள் குற்றமே செய்யாத ஆள் எதுக்கு போலீஸுக்கு வந்தீங்கன்னு சொல்லி திருப்ப கேட்குறாரு. அதுக்கு அவர்கிட்ட எந்த விதமான பதிலும் கிடைக்கல. திரும்பவும் அவர் அந்த விஷயத்தை கேட்குறாரு. அந்த ஊடகவியலாளர் திரும்பவும் கேட்குறாரு, குற்றமே செய்யாத ஆள் எதுக்கு போலீஸுக்கு வந்தீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அர்ச்சுனா அவர்கள் சொல்கிறாரு, சரி சரி போதும் போங்க போங்க, போய் தண்ணி குடிங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டு உள்ளுக்கு போகிறாரு. அப்படி போகிற வேகத்திலேயே இன்னும் கொஞ்சம் நேரத்தால் ஒரு செய்தி கிடைக்கப்பெறுகிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று கிடைக்கப்பட்டிருந்தது. கைது செய்யப்பட்ட வேகத்தோடு அப்படி அவரை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே பிணையில் செல்லுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த ஒரு செய்தியை இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள என்னென்னமோ நடந்து போய்விட்டது. இன்றைய செய்தியை பார்க்கின்ற பொழுது பார்க்கலாம், தொடர்ச்சியாக இணைந்து கொள்வோம்.